யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க வந்து நம்ம கமெண்டில் வந்து கேட்டிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடு வந்து குட்டி போட போகுது அப்படின்னா அதை வந்து எப்படி நீங்கள் வந்து கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட கேட்டிருந்தாங்க. சரி, இன்றைக்கி வந்து எங்கள் ஆடு ஒன்று வந்து குட்டி போடுற மாதிரி இருக்குது. சரி, அவங்களுக்கு ஒரு நம்ம எப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெமோ மாதிரி காமிச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க யாராவது வந்தீங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிஜமாலுமே ஆடுகள் பற்றி ஏதாவது தகவல் தெரியும்னா நம்ம சேனலை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது உங்களுக்கு இதில் யூஸ்ஃபுல்லான தகவல் கண்டிப்பாக கிடைக்கும். இவங்க தாங்க ஏ சாமி, இவங்க வந்து கண்டிப்பாக இன்றைக்கி குட்டி போட்டுருவாங்க. எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆடு குட்டி போட போகுதுன்னா, இரா இரா ஆவிடா ஆவிடா, இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடம் வந்து குழியாயிடும். இவளுக்கு வந்து முடி நிறையா இருக்கிறதுனால சரியாக தெரியல பாருங்கள். இந்த இடம் வந்து குழியாக இருக்கும், ரெண்டு சைடும். சாமி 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 குழியாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஈத்து மாதிரி வருது பார்த்தீங்களா, பாரு ஈத்து வருது. கண்டிப்பாக இன்றைக்கி இவ குட்டி போட்டுருவா. காம்பு பார்த்தீங்களா நல்லா சுரந்துட்டுருக்கு ஒரு காம்பு. சரிடா சரிடா சரிடா. காம்பு வந்து இப்படி நல்லா வெறப்பாக நல்லா சுரந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ஆடு இன்றைக்கி குட்டி போட்டுரும். இது வந்து மொதல் நாளே நம்ம கண்டுபிடிக்கணும்னா மொதல் நாளே காம்பு சுரந்துக்கும். ஈத்துலாம் வந்து மொதல் நாள் வராது. மொதல் நாள் வந்து காம்பு நல்லா சுரந்துக்கும். இவ வந்து தலைச்சங்குட்டி தான் இந்த ஆடு. இந்த ஆடு வந்து சினை எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நான் வந்து அதோட லிங்க் வந்து இதில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஆடை பற்றி தான் போட்டிருப்பேன். இப்போ வந்து இந்த ஆடு வந்து குட்டி போட போகிறா. சரிடா சரிடா சரிடா. இவ வந்து தலையீத்தாடுங்க. தலையீத்தாடு வந்து எப்படி சினை கண்டுபிடிப்பது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருப்போம். போய் பார்க்காதவங்க கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதான் புதுசாக ஆடு வளர்க்குறவங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் போய் பாருங்கள். இந்த ஆடு பார்த்திங்கன்னா காலையிலேருந்தே வந்து ரொம்ப ட்ரை பண்ணிகிட்ருக்குங்க குட்டி போடுறதுக்கு. சரிடா சரிடா. அப்புறம் இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா வாலை தூக்கிட்டே இருக்கும் ஆடு. குட்டி போட போகுதுன்னா கண்டிப்பாக வாலை தூக்கிட்டே இருக்கும். அதை வச்சு கண்டிப்பாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இந்த ஆடு இன்றைக்கி குட்டி போட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிப்பா சரிப்பா சரிப்பா.
சரிம்மா சரிம்மா. இது வந்து தலையீத்து ஆடு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து ஒரு குட்டி தான் போடும். சரிடா சரிடா சரிடா. தலைச்சங்குட்டி வந்து குட்டி போடும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்து குட்டி எடுக்கணுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பால் வந்து தலைச்சங்குட்டிக்கு வந்து ஆடு வந்து கூச்சப்பட்டுக்கிட்டு கொடுக்காது. நம்ம ஒரு 2 தடவைக்கு 3 தடவை குட்டியை பிடிச்சி குடிக்க வைக்கணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு கூச்சம் போயிட்டு அப்புறம் மறுபடியும் பாலுக்கு காட்டுவாங்க. இல்லைன்னா காட்ட மாட்டாங்க, ஓடிடுவாங்க. இந்த மாதிரி எங்கள்கிட்ட நிறைய ஆடு இந்த மாதிரி தலைச்சங்குட்டி போட்டுட்டு அது பாட்டுக்கு மேய்ச்சலுக்கு ஓடிடும். மேய்ஞ்சிட்டு இருக்கும்போதே குட்டி போட்டுட்டு அப்படியே ஓடிடும். மறுபடியும் அந்த குட்டிக்கு பாலே கொடுக்காது. நம்ம வீட்டில் மாடு இருக்கிறதுனால நம்மளே வந்து அவங்களுக்கு பாட்டிலில் பால் போட்டு காப்பாற்றி கொண்டு வந்துடுவோம். பாட்டிலில் எங்கள் வீட்டில் வந்து பாட்டிலில் பால் போடுறதுனால ஒரு சின்ன ட்ராபேக் ஒன்று இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாட்டிலில் பால் கொடுக்குற குட்டிலாம் என்ன பண்ணால் நம்ம காலை சுற்றி நம்ம பின்னாடியே ஓடியாரும். அப்படி வரும்போது என்னென்னா வீட்டுக்குள்ளேயும் வருவாங்க போவாங்க, நம்ம கூடயே தான் சுற்றுவாங்களா. என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து பழகிடுச்சுன்னா அரிசி திங்க ஆரம்பிச்சிருதுங்க. அதனால் பாட்டில் பால் கொடுக்கறது கொஞ்சம் பட்டி தூரமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். படுத்துக்கிட்டா குட்டி போட போகிறான்னு நினைக்கிறேன். அதனால் தலைச்சங்குட்டி மட்டும் நான் என்ன சொல்ல வரேன்னா, தலைச்சங்குட்டி மட்டும் குட்டி போட்ட உடனே அவங்களுக்கு தாய்க்கிட்டே பாலை வந்து குடிக்க வச்சிடணும். சரிடா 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 சரிடா. பனிக்கூடம் உடஞ்சிருச்சு, கால் வருது. படுத்துக்கு படுத்துக்கு படுத்துக்கு. சரிடா சரிடா. தலைச்சங்குட்டி போடும்போதுங்க இந்த அறை வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். இது வந்து நம்ம கொஞ்சம் தலை. சரிடா சரிடா சரி, படுத்துக்கு படுத்துக்கு படுத்துக்கு. சரிடா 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 சரி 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 படுத்துக்கு படுத்துக்கு படுத்துக்க படுத்துக்க. சரி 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 படுத்துக்கு படுத்துக்கு. அவ்வளோதான் அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் தான். தலைச்சங்குட்டி போடும்போது இந்த அறையை கொஞ்சம் தளர்த்தி விடணுங்க. சரி படுத்துக்கு படுத்துக்கு படுத்துக்கு. வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. சரி அவ்வளோதான்டா, அவ்வளோதான் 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 அவ்வளோதான். அப்புறம் ஏன் எந்திரிக்கிற? வந்துருச்சுல்ல, போடு போடு. அவ்வளோதான் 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 அவ்வளோதான். போடு போடு. அவ்வளோதான் அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா. சரிடா சரிடா சரி. தலைச்சங்குட்டிக்கு தலை தாங்க கொஞ்சம் டக்குன்னு வெளியே வராது. ஏ அவ்வளோதான்டா. சரி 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 சரி.
ஆச்சு ஆச்சு வந்துருச்சு இருப்பில. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். அவ்வளோதான், அவ்வளோதான். வாயப்பி அவ்வளோதான்டா, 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 அவ்வளோதான்டா. முடிஞ்சிச்சுடா, முடிஞ்சிச்சுடா. அவ்வளோதான்டா, அவ்வளோதான்டா. குப்பையிலே கொண்டாந்து போட்டேன். சரி சரி, அவ்வளோதான் சாமி, அவ்வளோதான். வா, நம்ம போயிடுவோம் வா. அவ்வளோதாங்க. இப்போ நான் கிட்ட வரலன்னா இவ்வளோ சீக்கிரத்தில் போட்டிருக்க மாட்டா குட்டி. எப்படியோ மழை காலம் வரத்துக்காட்டி எல்லாரும் குட்டி போட்டுருச்சிங்க. ரொம்ப சந்தோஷம். அடமழை இன்னும் பிடிக்கல. எப்பயுமே நம்ம ஆடுகள்லாம் வந்து அடமழையில் தாங்க குட்டி போடும். வா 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 வா, உன் புள்ள தான். இந்தா நக்கு
தூக்கி வண்டி பட்டிலே போடு.
நக்கு நக்கு. இந்தா பார்த்தியா மோந்து பார்க்க மாட்டுது.
வா.
இந்தா தலைச்சங்குட்டியில் ஓட்டிட்டோம், ஓட்டிட்டோம்.
அப்படியே போ போ வா.
வா வா, சரி வா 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 வா, அங்கே போயிடும் வா. அங்கே இருந்து இங்கே வந்துட்டா.
என்ன குட்டி?
என்ன குட்டி அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. காது அவங்க அப்பனுக்கு மேலே நீட்டாக இருக்குது இல்லை? தலைச்சேரி குட்டி.
காது நல்லா வளர்ச்சி.
அந்த கெடாவோட இதுக்கு நீட்டாக இருக்குத்த இல்லை?
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ நீட் இருக்கு ஒரு காது.
என்ன வந்தா நீட்டாக ஆக மாட்டேங்குது.
ஆமாம், இந்த மாதிரி ஆடு நல்ல வெயிட் கெயின் வரும். பால் நல்லா உற்பத்தி கிடைக்குங்க. இந்த மாதிரி தலைச்சேரி குட்டி வந்து பால் நல்லா உற்பத்தி கிடைக்கும். பாருங்கள், இவளுக்கு பாருங்கள் மடி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தலைச்சங்குட்டி தான். தங்கம்மா என்ன வரும் தாண்டவா. தலைச்சங்குட்டி தான். பாருங்கள் மடியை பாருங்கள். இந்த ரகம் ஆடு வந்து பால் உற்பத்தி நல்லா கிடைக்கும். பால் உற்பத்தி நல்லா கிடைச்சாவே குட்டி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா திடமாக இருக்கும். இது ஒரு குட்டிங்கிறதுனால கண்டிப்பாக. ஏய், அது உங்கள் அம்மா இல்லடி, எங்கடி ஆக்க போகிற நாயா? குட்டி வந்து நல்லா சீக்கிரம் வளர்ந்து வரும்.
அது வலி வலிக்கிட்டு போகுது கால். என்ன பண்ணுறது?
அதில் சாக்கை விட்டு கீழே போட்டுருங்க அத்தை.
அதுதான் இப்போ தான் பார்க்குறேன்.
அங்கே வேணாம், அவுத்த வேணாம், வேறு இடத்துல இடத்த மாற்றி போடுங்க.
அங்கே போடலாமா?
பாலை கொஞ்சம் பீச்சி விட்டு பால் கொடுங்க பிள்ளைக்கு. காம்பில் இங்கே தூக்கிட்டு வாங்க அப்படியே. காலெல்லாம் இது பண்ணாத, இங்கே பால் இருக்குல்ல, பால் காம்பை பீசி விட்டு
ம் வா.
பிள்ளைக்கு பால் குடுறா. அங்கே பால் காம்பை ஃபஸ்ட்டு பீசி விடுங்க கொஞ்சம் கீழே.
ஏய் கொடுத்து அங்கே போக நம்ம நகர்ந்து வரலாம், என்னால் முடியாது.
இது தங்கத்துக்கு என்னண்ணா? இந்த தங்கத்துக்கு, இந்த தங்கத்துக்கு என்னண்ணா? ம், என்னடி வேணும் இதுக்கு? மயில் குட்டிக்கு இந்த பிள்ளைக்கு கொஞ்சம் பால் குடிக்கிறியா? அவன்கிட்ட தான் பால் நிறையா இருக்குது. இவளுக்கு கொஞ்சம் கொடு. இந்த பாயில் கொஞ்சம் கொடு. ஏண்டா
வா
ஏ பிள்ளைக்கு பால் கொடு.
வா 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 இங்கே வா.
இரு, நான் பிடிச்சிக்கிறேன், நீங்கள் கொடு.
படி படி.
நான் பிடிச்சிக்கிறேன். இப்போ காம்பை ஃபஸ்ட்டு பீசி விடுங்க கீழே கொஞ்சம் பீசி விடுங்க. பீசி விட்டு அந்த காம்பையும் பீசி விடுங்க. இருறா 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 இரு இரு. வாயை வைக்கணும், இல்லைன்னா அப்புறம் கூச்சப்பட்டுக்கிட்டு கொடுக்காது. அப்படி வாய்க்குள்ளே வைங்க. அப்படி இருமா இருமா, கம்மு நில்லுவா. ஐயோ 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 ஐயோ.
ஏய்
ஆடு குட்டி போட்டு முடித்த உடனே வந்து ஆடு உறுப்பு குட்டி போடணும். அதனால் வந்துட்டு கொஞ்சம் புல்லு அறுத்துட்டு வந்து போட்டோம். வயிறு ஃபுல்லாக ஒன்று ஆட்டுக்கு. படா படா சாப்பிடுவ. உறுப்பு கொடி போடணும் இல்லையா, அதனால் வந்து வயிறு ஃபுல்லானா தான் அவங்க உறுப்பு கொடி போடுவாங்க. ஆட்டு குட்டி போட்டோடனே பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு வந்து காலில் உள்ள குழம்பெல்லாம் கிள்ளி விட்டோம். மூக்கு பக்கம் வந்து அந்த சளி போன்ற திரவத்தெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணோம். சுத்தம் பண்ணிவிட்டு ஆட்டுக்கு வந்து பால் ஊட்ட விட்டோம். தொப்புள் கொடி பார்த்திங்கன்னா ரொம்ப நீளமாக இல்லை, ரொம்ப நீளமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கட் பண்ணி விடணும். போதும், இந்த குட்டிக்கு வந்து நார்மலாக தான் இருக்குது. அதனால் தொப்புள் கொடி வந்து கட் பண்ணல நம்ம இந்த குட்டிக்கு. எல்லா வீடியோவிலையும் நம்ம தொப்புள் கொடி கட் பண்ணுற மாதிரி போட்டிருப்போம். இந்த ஆட்டுக்கு நம்ம கட் பண்ணல. பார்த்திங்கன்னா ஆடு வந்து சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு மணி நேரம் கழித்து உறுப்பு கொடியும் போட்டுருச்சு ஆடு. உறுப்பு கொடினா என்னன்னு தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. அதாவது வந்து புதுசாக வளர்க்குறவங்களுக்கு தெரியாது. இது வந்து போடணும். ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்தில் இதை போட்டுடணும். ஆடு போடல அப்படின்னா ஆட்டுக்கு தான் பிரச்சனை. அது வந்து என்னென்னா நம்ம டாக்டர்கிட்ட வந்து என்னன்னு கேட்டு அதுக்கு தகுந்த மருந்து மாத்திரை கொடுத்து அதை சீக்கிரம் வெளியே வர மாதிரி பண்ணிடணும். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் ரொம்ப லேட் ஆகிடுச்சுன்னா தான் நம்ம இந்த வேலையெல்லாம் பண்ணணும். எப்படி 2 மணி நேரத்தில் போட்டுருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பயனுள்ள தகவல்லாம் நம்ம வீடியோவில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் நம்ம சேனலில். புதுசாக பார்க்குறவங்க யாராவது வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். மே.
ஆ?
இப்பயே ஓட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே வாம்மா சின்ன பொண்ணு. ஆ இங்கே வா சின்ன பொண்ணு. ஓட ஓ விழுந்துட்டாங்களே. சரி இங்கே வா, வா வாடா.